Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, கிட்சன் கவுண்டர் டாப், என்னோடய கிட்சன் கவுண்டர் டாப் தான் நான் க்ளீன் பண்ண வீடியோ தான் போட்டிருக்கிறேன். இது வந்து நான் வந்து எப்போவுமே ஒரு 15 நாளைக்கு ஒரு வாட்டி க்ளீன் பண்ணுவேன். இன்றைக்கி 15 நாள் ஆகிட்டு ரொம்ப பிசு பிசுப்பாயிட்டு க்ளீன் பண்ணலாம், அப்படியே உங்கள்கிட்ட வீடியோ போட்டலாங்கிறக்காக நான் எடுத்திருக்கேன். என்னோடய சேனலை ஃபஸ்ட்டு முறையாக பார்க்குறதா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். My channel support பண்ணுங்கள் ப்ளீஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் முதல்ல இன்றைக்கி கிச்சன் க்ளீன் பண்ணுறதுக்கு முதல்ல பாத்திரத்தெல்லாம் கழுவி முடிச்சிட்டேன். எல்லா பொருளையும் எடுத்து வச்சுட்டு நம்ம க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிடலாம்னு சொல்லி எல்லா பொருளையும் எடுத்து முதல்ல கீழே எடுத்து வச்சுட்டேன். ஆனால் நம்ம கிச்சனுக்கு எனக்கு பக்கத்தில் வெளியே இதெல்லாம் போகிற மாதிரி அந்தளவுக்கு ஜன்னல் வசதி கிடையாது. ஒரே ஒரு ஜன்னல், அதுவும் ஆப்போசிட் இந்த சைடு தான் இருக்குது. அதனால் வந்து ஜன்னல் வழியாக பிசு பிசுப்பு தன்மைலாம் அதிகமாக வெளியே போகிறதுக்கு சான்ஸ் இல்லை. அதனால் சீக்கிரம் சீக்கிரம் எனக்கு அந்த பிசு பிசுப்புலாம் ஆகிடுது. இந்த ஸ்டாண்டு இப்போ ரீசெண்டாக தான் வாங்கினேன், 1 மந்த் தான் இருக்கும். இந்த ஸ்டாண்டு வச்சதுனால எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்தது. ஆனால் அந்த ஸ்டாண்டு வந்து பிசு பிசுப்பாகிடுது. அதில் இருக்க பாத்திரமும் ரொம்ப பிசு பிசுப்பு ஏறிடுது. அதுக்கு ஏதாவது சொல்யூஷன் இருந்தால் எனக்கு காமெண்டில் சொல்லுங்கள் சிஸ்டர், யாராக இருந்தாலும் பரவாயில்ல. அடுப்பு பக்கத்துலேயே வைக்கிறனால என்னவோ ரொம்ப பிசு பிசுன்னு இருக்குது. அதனால் 15 நாள் இருக்கிற வாட்டி கழுவுனா தான் நல்லாயிருக்கும்னு சொல்லிங்கிறக்காக கழுவுறதுக்கு எல்லாம் எடுத்துகிட்டேன். அவ்வளோதான். அந்த ஸ்டாண்டையும் கழுவுறதுக்கு நல்லா இன்றைக்கி செம்ம வெயில் அடிக்குது. அதனால் ஸ்டாண்டையும் நல்லா சோப்பு தேய்ச்சி கழுவிட்டேன். கழுவி கொஞ்சம் வெயிலில் காய வச்சிடலாம் அப்படிங்கிறக்காக கழுவிட்டுருக்கிறேன். ஆனால் இன்றைக்கி சரியான வெயில், ஏன்னு தெரியல. அதனால் கழுவி காய வச்சாலும் சீக்கிரம் காஞ்சிரும். உப்பு ஜாரும் அதேமாதிரி இன்றைக்கி வியாழக்கிழமை, அதனால் உப்பு ஜாரும் எல்லாம் கழுவிடலாம் அப்படிங்கிறக்கா உப்பெல்லாம் வேறு பாத்திரத்தில் கொட்டி வச்சுட்டு அதையும் நான் கழுவி எடுத்து வச்சுட்டேன். 2 வாரத்துக்கு ஒருக்கா மேக்ஸிமம் உப்பு ஜாரையும் கழுவிடுவேன். ஏன்னா உப்பு ஜாரும் கொஞ்சம் பிசு பிசுப்பு ஏறிடுது. அதுக்காக அந்த உப்பு ஜாரையும் நான் கழுவி வச்சிருவேன். உப்பை எடுத்துகிட்டு அதை கழுவி வச்சுட்டேன். அப்புறம் அந்த எண்ணெய் ஜாரு, குட்டி குட்டி டப்பாக்கெல்லாம் இருந்தது, அது அந்த ஒரு குட்டியாக ஒரு பேசன் வச்சுருப்பேன். அது எல்லாமே கழுவி கழுவி வெயிலில் காய வச்சாச்சு. இனி இந்த கிச்சன் மேடையை கழுவி விட்டுறலாம் அப்படிங்கிறக்காக எடுத்துட்டேன். இன்றைக்கி வந்து நான் சோப்பு லிக்விட் வச்சு தான் கழுவ போகிறேன். விம் ஜெல் வச்சு கழுவுவேன். விம் ஜெல் என்கிட்ட காலி ஆகிட்டு, அதனால் சோப்பு லிக்விட் வச்சு கழுவிக்கலாம் அப்படிங்கிறக்காக லைட்டாக முதல்ல லைட்டாக இருக்க தூசியெல்லாம் தட்டி விட்டுட்டு அந்த சோப்பு லிக்விடு வந்து லைட்டாக போட்டு விட்டுறலாம் அப்படிங்கிறக்காக லைட்டாக துணி வச்சு லைட்டாக கொஞ்சம் சோறு அந்த லைட் லைட்டாக குப்பை மாதிரி இருந்தது, அந்த தூசியை தட்டி விட்டுட்டோம்னா நமக்கு ஜெல்லு போட்டு கழுவும்போது ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறக்காக வச்சுருந்தேன். எனக்கு வந்து இன்றைக்கி வந்து லிக்விடு தான் இருக்குது. லிக்விடை கலக்கி நல்லா எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரே பண்ணி விடலான்ட்டு இருக்கிறேன். லைட்டாக எல்லா இடத்துலையுமே தெளித்து விட்டுட்டு ஒரு நாரை வச்சு நல்லா தேய்ச்சி விட்டால் அந்த ஒரு 15 நாளைக்கு ஒரு வாட்டி எப்போவுமே இந்த மாதிரி டீப் க்ளீனிங் பண்ணால் தான் அடுப்பு கொஞ்சம் பார்க்க நல்லாவும் இருக்கும். மற்றபடி மற்ற நாள்லாம் தொடச்சி தொடச்சி எடுப்பேன் எப்போவுமே. இந்த மாதிரி ஒரு 15 நாளைக்கு ஒரு வாட்டி நான் எல்லாமே க்ளீன் பண்ணி மேலே இருக்க டைல்ஸ் எல்லாமே சோப்பு போட்டு கழுவிடுவேன்.
அதனால் கொஞ்சம் பிசுபிசுப்பு தன்மை இல்லாமல் இருக்கும். இந்த அடுப்புக்கு அடியில் எல்லாமே க்ளீன் பண்ணலான்னு எல்லாம் எடுத்து வச்சுட்டேன். ஆனால் இதுவும் ஒரு வேலை. ஆனால் வந்து நம்ம சீக்கிரமாக செஞ்சோம்னா ஒரு 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாங்க. இப்போ நமக்கு வந்து மலைச்சிக்கிட்டே இருந்தோம்னா ஒரு டைம் ஆகிட்டே இருக்கும். ஐயோ அதை போய் அவ்வளோ குப்பை எப்படி செய்ய எப்படி செய்யணும்னு யோசிச்சுட்டே இருக்கக்கூடாது. டக்குன்னு முடிவு எடுத்தோம்னா 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். நானும் நினச்சிக்கிட்டே இருந்தேன். சரி நாளைக்கு வெள்ளிக்கிழமை வருது, வரலட்சுமி நோம்பு வர, சரி அதனால் கிச்சன் செல்ஃபு கில்ப்பு எல்லாமே க்ளீன் பண்ணலாங்கிறக்காக க்ளீன் பண்ணிவிட்டேன். இந்த சைடு ஜன்னலையும் அவ்வளோ புசு புசு தன்மை இருக்குங்க. அதனால் ஜன்னல் நல்லா தூசி தட்டி விட்டு அதையும் நல்லா லிக்விட் வச்சு ஒரு துணியை போட்டு நல்லா தொடச்சி எடுத்துட்டேன். இது நல்லா தொடச்சிடலாங்க. என்னோடய வீடியோலாம் பார்க்குறவங்க எத்தனை நாளைக்கு ஒருக்கா கிச்சன் கவுண்டர் டாப்பை க்ளீன் பண்ணுவீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். என்னோடய சேனலை முத முறையாக பார்க்குறதா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Please support me. அவ்வளோதாங்க, தொடச்சிட்டேன். நல்லா ஈர துணி வச்சு ஒரு வாட்டி தொடச்சி நல்லா காஞ்ச துணி வச்சு ஒரு வாட்டி தொடச்சிருவோம். எப்போவுமே சரி நம்ம ஈர துணி வச்சு தொடச்சா காஞ்ச துணி வச்சும் ஒரு வாட்டி தொடச்சிருங்க. அப்போனா வந்து அந்த ஈரம்லாம் இல்லாமல் இருக்கும். ஈரம் இருக்கிறனால தான் அந்த கரப்பாம்பூச்சி அந்த வண்டுலாம் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் அதை க்ளீன் பண்ணுங்க. எல்லாமே தொடச்சி எடுத்துட்டேன். இந்த ஜன்னலையும் நல்லா தொடச்சிட்டேன். ஜன்னலும் இப்போ கொஞ்சம் பார்க்குறக்கு பளிச்சு பளிச்சுன்னு இருந்த மாதிரி தோணுது எனக்கு. அந்த க்ளீன் பண்ண அன்றைக்கி பார்க்குற கிச்சன் பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதனால தான் உப்பு ஜாரெலாம் நல்லா காஞ்சிருச்சு பாருங்கள். உப்பு வந்து எப்போவுமே நீங்கள் வந்து நிறச்சி வைக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. மேக்ஸிமம் உப்பு ஜாரை கழுவுறது வந்து வேலைக்கிழமை பார்த்து கழுவுங்க. இந்த உப்பு நிறச்சி எப்போவுமே நான் சரி எப்போவுமே சரி உப்பு நிறைய தான் வாங்கி வச்சுருப்பேன். வீட்டில் வந்து கல்லுப்பு வந்து நிறைய இருக்கிறது ரொம்ப நல்லதும்பாங்க. நான் கல்லுப்பும் யூஸ் பண்ணுவேன், சால்ட்டுப்பும் யூஸ் பண்ணுவேன். ஸோ கல்லுப்பு எப்பவுமே நான் நிறைய வாங்கி வச்சுருப்பேன். வேலைக்கிழமை தான் மேக்ஸிமம் அந்த உப்பு ஜார் மட்டும் எப்போவுமே க்ளீன் பண்ணுறது. அப்படி தான் இன்றைக்கி க்ளீன் பண்ணிட்டு அவ்வளோதான். தூக்கி இனி மேலே வச்சிடலாம். எல்லா பொருளையும் எடுத்து அந்த ஸ்டாண்ட் எடுத்து வச்சாச்சு. எல்லாமே அடுக்கி விடலாம். ஒன்று ஒன்றா எடுத்து வச்சிடலாங்க. எல்லாம் அன்றைக்கி நான் சீக்கிரமாக வெயில் அடித்ததுனால சீக்கிரம் எல்லாம் காஞ்சிடுச்சு பார்த்துடுங்க. அதனால் தூக்கி எல்லாத்தையும் அடுக்கிட்டேன். எல்லா சம்படம் கும்படம் எல்லாமே இன்றைக்கி க்ளீன் பண்ணி மாற்றி போட்டுட்டேன். சரி கூட 10 நிமிஷம் ஆனாலும் பரவாயில்ல அப்படிங்கிறதுக்காக. ஆனால் க்ளீன் பண்ணோன்னே பார்க்க நல்லா தான் இருக்குது. பாருங்கள், எல்லாம் ஒன்று ஒன்றா எடுத்து வைக்கிறேன். ஆனால் கழுவி க்ளீன் பண்ணாலும் மறுபடியும் எடுத்து அடுக்கிற வேலையும் நம்ம வேலை தானே. அப்புறம் என்ன பண்ணுறது, அடுக்கி தானே ஆகணும். அவ்வளோதாங்க, எல்லாத்தையும் இந்த ட்ரே எல்லாமே எடுத்து அடுக்கிட்டேன். எந்தெந்த பொருள் எந்தெந்த இடத்துல இருந்து இருக்குதோ அந்த இடத்துல வச்சா தான் நமக்கு அடுத்து சமைக்கிறப்ப ஈஸியாக இருக்கும். அப்புறம் நம்ம மாற்றி வச்சிட்டோம்னா ஐயோ அது ஞாபகமும் வராது, சமைக்கும்போது ரொம்ப கஷ்டமாக தெரியுங்க. அதனாலேயே நான் எந்த பொருள் எதில் வைக்க எடுக்கிறேனோ அதிலேயே வச்சுருவேன். அப்போ தான் வந்து நமக்கு ஈஸியாக இருக்கும். அப்புறம் நம்மளே மாற்றி வச்சுட்டு எங்கிட்டாச்சும் வச்சுட்டு எங்கிட்டாச்சும் தேடிட்டு கிடப்போங்க. அதுதான் அதிலே வச்சிடலான்ட்டு இப்போ இது பண்ணேன்.
அவ்வளோதாங்க, அடுப்பு எல்லாமே செட் பண்ணியாச்சு. பாருங்கள், என்னோடய கவுண்டர் டாப் க்ளீன் பண்ணியாச்சு. க்ளீன் பண்ண மாதிரி எப்படி இருக்குன்னு பாருங்கள். கொஞ்சம் பளபளன்னு தெரியுதுங்களா? பளபளன்னு தெரிஞ்சதுன்னா ஒரு லைக் கொடுங்க, கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்ததுன்னு. பரவாயில்லைங்க, எப்படியோ கடை கடன்னு பேசிகிட்டே 10 நிமிஷத்தில் க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேங்க. ரொம்ப லேட்லாம் ஆகலை. கழுவுறதுக்கு 10 நிமிஷம், காஞ்சி இப்போ அடுக்கிறதுக்கு ஒரு 10 நிமிஷம், அவ்வளோதான் என்னோடய வேலை. இன்றைக்கி கவுண்டர் டாப் க்ளீனிங் வேலை முடிஞ்சுது. நீங்களாம் எத்தனை நாளைக்கு ஒரு வாட்டி கவுண்டர் டாப் க்ளீன் பண்ணுவீங்கன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். என்னோடய சேனலை எந்த ஊரில் இருந்துலாம் பார்க்குறீங்கன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள் ப்ளீஸ். அப்புறம் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். என்னோடய வீடியோ பொறுமையாக இது வரைக்கும் பார்த்ததுக்கு மிகவும் நன்றி. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள் ப்ளீஸ். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோ நான் நிறைய போடுவேன். விளாக் இருக்குது, எல்லாம் ஒன்று ஒன்றா லைனாக போடுவேன். இது வரைக்கும் என்னோடய வீடியோ கொடுத்த ஆதரவுக்கு மிகவும் நன்றி. இன்னும் அதே மாதிரி கொடுங்க please. Bye, see you. Next வீடியோவில் உங்களை சந்திக்க வரேன். Thanks for வாட்சிங்.